உங்களுக்கு தெரிந்த கடைக்காரர் இல்லை ஒரு நிறுவனம் நடத்துகிறவர் உங்ககிட்ட கடைக்கு வேலைக்கு ஒரு பையனை இல்லை கணக்கு வழக்குகளை பார்க்க ஒருத்தனை அனுப்பிச்சி வைப்பா அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ நீங்களும் அனுப்பிச்சி வைக்கிறீங்க. வேலைக்கு சேர்ந்த அந்த நபர் இடையில திருடிட்டோ வேலை ஏதோ தவறாக காரியம் பண்ணிட்டான், பெரிய காரியம் பண்ணிட்டான் அப்படின்னா அது உங்களுக்கு தெரிய வந்தால் நீங்கள் அந்த சேர்த்து விட்ட நபர் அதற்காக வெட்கப்படணும், நாணணும், ஐயோ தப்பாக சேர்த்து விட்டுட்டோமே. அது மனிதம், அதுதான் நம்பிக்கை. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களை நம்பி ஓட்டு போடுறதுக்கு கொடுத்துருக்காங்க, மக்களோட காசு அங்கே இருக்குது, பணம் அங்கே இருக்குது, அதை நிர்வாகம் பண்ணுற ஒருத்தரை தேர்ந்தெடுங்கன்னா என்னென்ன தப்பு ஊழல் பண்ணுவாங்களோ அவங்களெல்லாம் தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சி விட்டுட்டு கோர்ட்டும் தண்டிக்குது, மக்களும் ஊழல்வாதிகள்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும்போது அதை கேட்டு நீங்கள் வெட்கப்படணும். அப்போ தான் நீங்கள் மனிதர்கள். நீங்கள் அதை கண்டுக்காமல் அதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, அவன் கோர்ட்டில் இருந்தால் எங்களுக்கு என்னன்னு நீங்கள் இருந்தீங்கன்னா, இதைத்தான் வள்ளுவர் சொல்லியிருக்காரு, தெளிவு இலதனை தொடங்கார் இழிவு எனும் ஏதப்பாட்டுக்கு அஞ்சுபவர் அப்படிங்கிறாரு. அதாவது தனக்கு தெரியாத ஒன்றை செய்ய மாட்டார், அவமானம் தனக்கு வந்து சேரும் அப்படிங்கிற பட்சத்தில்ங்கிறத சொல்கிறாரு. ஆனால் நீங்கள் அறிவு இல்லாமலேயே அலட்சியமாக இந்த செயலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. சிந்தியுங்கள் தமிழ் மக்களே.